உலக மேன்மைக்காக சத்தியத்தை பெற்றுக்கொண்ட இடத்தை விட்டு மறுபடியும் பிறந்த அனுபவத்தை மறுதளித்து அல்லது உங்கள் விசுவாசத்தை அடகு வைத்து ஒரு நிரந்தர வருமானம், ஒரு நல்ல குடும்ப பின்னணி, என்ன அசையும் சொத்து ஆசையாக சொத்து யாராலும் நீங்கள் பெண்ணை கொடுத்தா போதும் மற்றெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோன்றோம், நீங்கள் பிள்ளையை அனுப்பிச்சா போதும் நாங்கள்லாம் பார்த்துக்கிறோன்றோம். அது வீட்டோட மாப்பிள்ளையோ அது வீட்டோ இல்லாத மாப்பிள்ளையோ. இப்போ தான் வேலையே ஒர்க் அட் ஹோம்னு வந்துச்சு. மாப்பிள்ளை ஒர்க்கு அட் ஹோம் தான் இப்போது. இப்போ மாப்பிள்ளையும் அட் ஹோம் தான், ஒர்க் அட் ஹோம் தான். வீட்டோட மாப்பிள்ளை எல்லா சொத்துக்கும் அவர் தான் பார்த்து கொள்வார். சொத்து இருக்கும், சுதந்திரம் இருக்கும், அசையும் சொத்து இருக்கும், அசையா சொத்து இருக்கும், நிலப்புலன்கள் எல்லாம் இருக்கும். போகிற தம்பி பிள்ளையாண்டான்னு இருப்பானா என்று கேட்பால் கேள்விக்குறிதான். ஏன்னா அது மோவாபேயனோ அந்நியனுகத்தில் பிணைக்கப்படுகிற வெகு பாடுபடுவான். இந்த ஆகாரம், can you understand this the feed? இது ஒரு ஆகாரம், பலமான ஆகாரம். இதற்கு நீங்கள் பல தியாகங்களை செய்ய வேண்டும். இது விலை சிப்பாலாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, இருந்ததுன்னு போட்டுன்னு வந்திருக்கிறேன். இதை வச்சு பரிசுத்தம்னு நினைக்காதீங்க. என்ன உன்னுடைய வாழ்க்கையில் தியாகம் என்று கேட்டால், எல்லா அசையும் சொத்து அசையா சொத்தெல்லாம் இருக்கிறையா, எங்கே போனால் வாசல் திறக்கும், ஆனால் தேவனுடைய இரக்கத்தின் வாசல் எனக்கு மூடிவிடும். கிருபையின் காலத்தில் தான் வாழ்கிறோம், இருந்தாலும் சத்தியத்தின்படி நாங்கள் போகிறோம். எங்களுடைய இருதயத்தின் கதவு மூடிவிடுகிறது இந்த வைபவங்களுக்கு, இந்த லௌகீகங்களுக்கு, இந்த சுகபோகங்களுக்கு. என் பிள்ளைக்கு கர்த்தர் படிப்பை கொடுத்திருக்கிறார், நல்லா உழைத்து மேலே வரட்டும், பரவாயில்லை, நல்ல ஜீவனை கொடுத்திருக்கிறார், நல்ல பலத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல போதகனை கொடுத்திருக்கிறார், நல்ல தலைமைத்துவத்தை கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு பஞ்ச காலம் பொருளாதாரத்தில் தான், அதுவும் ஜபத்தினாலும் உபவாசமுமே இல்லாமல் இந்த வகையான பிசாசை நான் மேற்கொள்ள கர்த்தர் எனக்கு கிருபை செய்வார். என் பிரச்சனையை தீர்த்து கொள்ள ஒரு வரன், ஒரு புது குடும்பத்துக்குள்ளே போய் அவனுக்கு பிரச்சனையை கொடுத்து எவ்வளோ அசசியாக வாழ்க்கையை அலங்கோலப்படுத்தி கொள்கிறாங்க பாருங்கள் விசுவாசிங்க. இவங்க வீட்டில் கடன் இருக்குது, இப்போ அந்த பெண்ணோட வர நகை வருமானத்தெல்லாம் வச்சு இவங்க வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, இவங்க வீட்டு கடனை தீர்த்து கொள்வாங்க. வெக்கமாக இல்லை? இது என்ன மாதிரி வெள்ளையும் சொல்லியமாக போட்டுன்னு வந்து உட்காந்துச்சுனாக்கா அப்புறம் என்ன இருக்குது? What is the use of your life in Christ? உங்கள் சிலுவை நீங்கள் சுமக்கணும் இல்லையா? புது குடும்பத்து மேலே போய் சுமத்துக்கிறீங்களே, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதுக்கு இயேசுவை மறுபடியும் சிலுவையில் அறைந்து விட்டு போகிற வாழ்க்கை இது. அவன் பிள்ளை நிற்குமா, நிலைக்குமா, நிர்மூலமாகுமா என்று தெரியவில்லை அந்த திருமணங்கள்லாம். அவங்களும் கிறிஸ்டின் தான். ஆகாப் ராஜா வீட்டில் கூட தான் யோசேப்பத்து போய் சம்மந்தம் பண்ணார். கடைசியில் என்ன ஆச்சு? இன்னைக்கு நிலைமை அப்படி போய் கொண்டிருக்கிறது. ஏன்? ஆ, மாயை. இந்த வஸ்திரம் வந்து உங்களை ஒன்றும் சாதிச்சிடாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி பத்து ட்ரெஸ் நீங்கள் வச்சுருக்கலாம், அது உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. ஆணுக்கும் சொல்கிறேன், பெண்ணுக்கும் சொல்கிறேன்.